ஜவ்வாது மலைத்தொடரில் பெய்த கனமழையின் காரணமாக Vellore நாகநதி ஆற்றில் இரு கரைகளை தொட்டவாறு வெள்ளம் கரை புரண்டு ஓடுகிறது. கூடுதல் தகவல்களை செய்தியாளர் பிரபாகரன் வழங்க கேட்கலாம்.
பெஞ்சல் புயல் காரணமாக பெய்த மழையினால Vellore நாகநதி ஆற்றில் வந்து வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருக்கு. திருவண்ணாமலை மாவட்டம் ஜவ்வாது மலை தொடரில் இருக்கக்கூடிய ஜமுனாமரத்தூர் என்ற இடத்துல மட்டும் கடந்த 24 மணி நேரத்தில் 21 சென்டிமீட்டர் மழையானது வந்து பதிவாகி இருக்கிறதா திருவண்ணாமலை மாவட்ட நிர்வாகம் தெரிவிச்சிருக்கு. அதே போல Vellore மாவட்டத்தில் கடந்த 24 மணி நேரத்தில் 39 சென்டிமீட்டர் வந்து மழையானது பதிவாகியிருக்கிறதா மாவட்ட நிர்வாகம் தெரிவிச்சிருக்கிறாங்க. இந்த இரு பகுதிகளில் பெய்த மழை வந்து தற்போது பல்வேறு நீர்நிலைகள்லையும் வந்து கரை புரண்டு தண்ணியாக ஓடிட்டு இருக்கு. தற்போது நம்ம காட்சிகளில் பார்த்துட்டு இருக்கோம், நாகநதி ஆற்றில் தண்ணீர் வந்து இரு கரைகளையும் வந்து தொட்டவாறு போயிட்டு இருக்கு. இந்த கரையோரம் இருக்கக்கூடிய கத்தாளம்பட்டு, சிங்கிரி கோவில் உள்ளிட்ட பகுதிகளில் வந்து விவசாய நிலங்களில் பயிரிட்டு இந்த பயிர்கள் வந்து தண்ணீரில் மூழ்கி சேதமாயிருக்கு. இந்த பயிர்களுக்கு உரிய நிவாரணம் கொடுக்கணும்னு
ஒரே ஒரு மிஷின் உங்க லைஃபையே மாத்திடும். இங்க ஒருத்தர் மாசம் 2 லட்சம் ரூபாய் சம்பாதிச்சுட்டு இருக்கிறாரு. எப்படின்னு தெரிஞ்சுக்கணுமா? இப்பவே ஃப்ரீடம் ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க.
விவசாயிகள் அரசுக்கு கோரிக்கை விடுத்திருக்கிறாங்க. மேலும் பெஞ்சல் புயல் கரையை கடந்த பிறகும் இன்றைய தினம் வந்து Vellore மாவட்டத்தில் மழை பெய்யும் அப்படிங்கிறதுனால பொதுமக்கள் தேவையின்றி வெளியே வர வேண்டாம் அப்படின்னு தெரிவிச்சிருக்கிறாங்க. மேலும் இன்றைய தினம் வந்து பல்வேறு நீர்நிலைகளையும் வந்து தண்ணீர் பெருக்கெடுத்து ஓடிட்டு இருக்கக்கூடிய சூழல்ல அந்த நீர்நிலைகளுக்குள்ள இளைஞர்களோ பொதுமக்களோ போறதோ விளையாடுறதோ துணி துவைக்கிறதோ போன்ற செயல்களில் ஈடுபடக்கூடாதுன்னு பொதுமக்களுக்கு Vellore மாவட்ட ஆட்சியர் சுப்புலட்சுமி வந்து அறிவுறுத்தியிருக்கிறாங்க.